கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 45வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யோயாக்கீம் எதின் மேல் ராஜாவாயிருந்தான்? யூதாவின் மேல். எரேமியா சொன்ன வசனங்களை ஒரு புஸ்தகத்தில் எழுதியவன் யார்? பாருக். யோயாக்கீமின் எத்தனையாவது வருஷத்தில் எரேமியாவின் வாய் சொல்ல பாருக் எழுதினான்? 4ஆம் வருஷத்தில். இப்பொழுது எனக்கு ஐயோ கூறியவன் யார்? பாருக். பாருக் தன் நோவை கர்த்தர் எதினால் வர்த்திக்க பண்ணியதாக கூறினான்? சஞ்சலத்தால். எதினால் இளைத்தேன் என்று பாருக் கூறினான்? தன் தவிப்பினால். எதை காணாதே போனேன் என்று பாருக் கூறினான்? இளைப்பாறுதலை. கர்த்தர் தாம் கட்டினதையே என்ன செய்கிறார்? இடிக்கிறார். தாம் கட்டினதையே இடித்தவர் யார்? கர்த்தர். கர்த்தர் தாம் நாட்டினதையே என்ன செய்கிறார்? பிடுங்குகிறார். தாம் நாட்டினதையே பிடுங்கியவர் யார்?
கர்த்தர். கர்த்தர் கட்டினதை இடிப்பதும் நாட்டினதை பிடுங்குவதும் எந்த தேசத்துக்கு நடக்கும்? யூதா முழு தேசத்துக்கும். நீ உனக்கு பெரிய காரியங்களை தேடுகிறாயோ? யார் யாரிடம் கேட்டது? கர்த்தர் பாருக்கிடம். நீ உனக்கு எவைகளை தேடாதே என்று கர்த்தர் பாருக்கிடம் கூறினார்? பெரிய காரியங்களை. உனக்கு பெரிய காரியங்களை தேடாதே என்று கர்த்தர் யாரிடம் கூறினார்? பாருக்கிடம். மாம்சமான யாவர் மேலும் எதை வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் கூறினார்? தீங்கை. பாருக் போகும் சகல ஸ்தலங்களிலும் அவனுக்கு கிடைக்கும் கொள்ளை பொருளாக கர்த்தர் எதை கூறினார்? அவன் பிராணன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். ஆமேன்.